வணக்கம். கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா. முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வரும்போது திடீரென குவிந்த லட்சக்கணக்கான பொதுமக்கள். ஆச்சரியப்பட்டு போன மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை கலைவாணர் அரங்கில் நேற்று கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நூறு ரூபாய் நினைவு நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்கள் வெளியிட முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அதனை பெற்றுக்கொண்டார். முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழ்நாடு அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள், கூட்டணி கட்சிகள், எதிர்க்கட்சி தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக இந்த விழாவில் கலந்து கொள்ள நேற்று பிற்பகல் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்கள் சென்னை வந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை சென்னை மெரினா சென்ற rajnath singh அவர்கள் அங்குள்ள கலைஞர் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நேற்று நடைபெற்ற கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டிற்காக திமுக சார்பிலும் தமிழக அரசு சார்பிலும் மிகவும் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதன்படி கலைஞர் நினைவிடத்திற்கு வந்த rajnath singh அவர்களை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வரவேற்றார். பின்னர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தும் நிகழ்விலும் ராஜ்நாத் சிங்குடன் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து விழா நடைபெறும் கலைவாணர் அரங்கத்திற்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் புறப்பட்டு வந்தார். அப்போது சாலையின் இருபுறங்களிலும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் கூடி முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். அந்த வகையில் தனது காரை மெதுவாக இயக்க சொன்ன முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் இருகரம் கூப்பி வணக்கம் தெரிவித்து தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கலைவாணர் அரங்கத்திற்கு சென்ற பின்னர் சில நிமிடங்கள் கழித்து rajnath singh அவர்கள் கலைவாணர் அரங்கத்திற்கு வந்தார். அப்போது கிலோமீட்டர் கணக்காக சாலையின் இருபுறங்களிலும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் கூடி நின்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் கொடுத்த வரவேற்பை பார்த்து rajnath singh அவர்களே ஆச்சரியப்பட்டிருக்கிறார். இதற்கிடையே முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தரப்பிற்கும் பாஜகவிற்கும் இடையே மோதல் போக்கு நிலை வந்தாலும் நேற்றைய தினம் சிறப்பு விருந்தினராக வந்திருந்த மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்களுக்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் உயரிய மரியாதை கொடுத்தார். அதேபோல் நேற்றைய நிகழ்வில் கலந்து கொள்ள வந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினருக்கும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தார். கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவிற்கு விழா நடைபெறும் இடத்திற்கு வருகை புரிந்த முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கிலோமீட்டர் கணக்கில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று உற்சாகமான வரவேற்பு கொடுத்த இந்த நிகழ்வு பற்றியும் அவர்களது அன்புக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தனது வாகனத்தின் வேகத்தை குறைத்து அவர்களுக்கு இருகரம் குப்பி நன்றி தெரிவித்தபடி சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.